ஆரத்தியாம் மங்கள ஆரத்தியாம் எங்கள் முல்லையாரம்மனுக்கு ஆரத்தியாம். திரு முல்லையாரம்மனுக்கு ஆரத்தியாம். பஞ்சாட்சரத்தில் உதித்தவளாம் சிவகிரி மலையில் பிறந்தவளாம் உய பஞ்சாட்சரத்தில் உதித்தவளாம் உய சிவகிரி மலையில் பிறந்தவளாம். சின்னமனூநக பாய்பவளாம் எங்களை எல்லாம் காப்பவளாம். ஆரத்தியாம் மங்கள ஆரத்தியாம் எங்கள் முல்லையாரம்மனுக்கு ஆரத்தியாம். பூலானம் தேச உன் கரையில் அளவுக்கு அளவாகி நின்றவராம். வியர்வை அரும்பும் திருமுகத்தில் அம்பிகையும் காட்சி தந்தாள். நீயே எங்களுக்கு ஆதாரம் உன் திருவருளே என்றும் ஆதாரம். வேண்டிடும் மக்களின் ஆரத்தியாம் தெய்வங்கள் போற்றிடும் ஆரத்தியாம். முல்லையாறு அம்மனுக்கே நாங்கள் காட்டும் ஆரத்தியாம். உன் பூரிப்பை என்றும் காட்டிடும் இந்த மங்கள ஜோதி ஆரத்தியாம். சிவனும் நம்பிக்கை ஒரு சேர விஷ்ணு லக்ஷ்மியும் ஒரு சேர உந்தன் தீர்த்த அபிஷேகத்தில் மகிழ்ந்தே வாழ்த்திடும் ஆரத்தியாம். ஆரத்தியாம் மங்களாரத்தியாம் எங்கள் முல்லையாரம்மனுக்கு ஆரத்தியாம். திரு முல்லையாரம்மனுக்கு ஆரத்தியாம். திரு முல்லையாரம்மனுக்கு ஆரத்தியாம்.